Welcome to five minute videos. Unsolved mystery பற்றின இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த ரொம்பவே கொடூரமான ரெண்டு கொலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கேஸ் இப்போ வரைக்குமே தீர்க்கப்படாத ஒரு கோல்டு கேஸாக தான் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அமெரிக்காவோட ஹியூஸ்டன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு நைன் ஒன் ஒன்ல ஒரு கால் வந்திருக்கு. அந்த காலை மார்வின் மார்டின்ற ஒரு நபர் பண்ணி இருந்தாரு. கால் பண்ணவர் அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஹியூஸ்டன் நகரத்தோட ட்ரிஸ்கால் ஸ்ட்ரீட்ல டோர் நம்பர் எயிட்டீன் பிப்டீன்ல ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரோஜர்ஸ்னு தன்னோட அங்கிள் அண்ட் ஆண்டி ரெண்டு பேர் தங்கி வருவதாகவும், ரொம்ப வயசான இந்த ரெண்டு பேரும் அடிக்கடி தனக்கு கால் பண்ணுவாங்கன்னு, ஆனா கடந்த சில வாரங்களாவே தனக்கு அவங்க கால் பண்ணலன்னு சொல்லியிருக்காரு. இவரும் நிறைய முறை அவங்களோட வீட்டுக்கு கால் பண்ணியிருக்காரு. ஆனா டெலிஃபோன் ஒவ்வொரு தடவையும் ஃபுல் ரிங் போய் கட்டாயிருக்கே தவிர யாருமே அதை அட்டன் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க தான் இந்த காலை பண்ணணும், அந்த வீட்டுக்கு யாரையாவது அனுப்பி செக் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு மார்வின். இது ரொம்ப வருஷமா யூஎஸ்ல இருக்க ஒரு நடைமுறை தான். இதை வெல்ஃபேர் செக் ஆர் வெல்னஸ் செக்னு சொல்றாங்க. அமெரிக்கன் கல்ச்சர் படி பசங்க ஒரு வயசுக்கு மேல வளர்ந்துட்டா அம்மா அப்பா இருந்த வீட்டை விட்டுட்டு தனியா போய் வாழக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டிருக்காங்க. இதுல பலர் வேலை நிமித்தமாவோ இல்ல பல்வேறு காரணங்களாலேயோ வேற வேற மாநிலங்களுக்கெல்லாம் கூட போவாங்க. அந்த மாதிரி போறவங்க ஹாலிடேஸ் சமயத்துல தான் ரீஜாயின் ஆவாங்க. சில பேர் இதை கூட செய்ய மாட்டாங்கன்றது வேற விஷயம். அந்த இடைப்பட்ட டைம்ல அவங்களுக்கு இருக்க ஒரே கனெக்ஷன் டெலிஃபோன் மட்டும்தான். எப்பயாவது இன்டர்நெட் மாதிரி ஏகப்பட்ட வசதிகள் இருக்கு. ஆனா அந்த சமயத்துல டெலிஃபோனும் லெட்டர்ஸும் மட்டும்தான் மோட் ஆஃப் கம்யூனிகேஷனாகவும் இருந்தது. அதுலயும் வேகமா ஒருத்தரை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட்னா டெலிஃபோன் மட்டும்தான். அப்படி டைம் பை டைம் அவங்க கால் பண்ணி பேசிக்குவாங்க. ஒருவேளை ஒரு லாங் பீரியடுக்கு அவங்க கால் பண்ணாமையோ இல்ல இவங்க கால் பண்ணியோ அட்டன் பண்ணாமையோ இருந்தா அவங்களுக்கு என்னாச்சுன்னு பாக்கறதுக்காக அந்த லோக்கல் போலீஸ்க்கு கால் பண்ணி வெல்ஃபேர் செக்அப் பண்ண சொல்லலாம். இதை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ்னு யார் வேணா செய்ய சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வெல்ஃபேர் செக்அப் பண்ண சொல்லி தான் மார்வின் ஹியூஸ்டன் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு காலை ஹியூஸ்டன் போலீஸ் ரிசீவ் பண்ணதும் ட்ரிஸ்கால் ஸ்ட்ரீட்ல வாழ்ந்து வரக்கூடிய ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரோஜர்ஸ் நல்லா இருக்காங்களான்னு செக் பண்றதுக்காக அந்த ஏரியாவை சேர்ந்த சார்லஸ் புலாக் அண்ட் அவரோட பார்ட்னரான எல் எம் பார்ட்டான்ற ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ஏரியாவுக்கு போய் அந்த குறிப்பிட்ட வீட்டையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வீட்டோட டிரைவ்வேல ஒரு காரும் நின்னுட்டு இருந்திருக்கு. ஸோ உள்ளதான் இருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு போய் கதவை நாக் பண்ணியிருக்காங்க.
ஆனா உள்ள இருந்து எந்த விதமான பதிலுமே இல்லை. சில முறை நாக் பண்ணதுக்கு அப்புறமா பேக் டோர் திறந்திருக்கான்னு போய் பார்க்க போறாங்க. ஆனா அந்த டோரும் லாக் ஆகி இருந்திருக்கு. அப்புறம் ஃபுல்லா செக் பண்ணும்போது தான் அந்த வீட்டோட கதவு ஜன்னல்னு எல்லாமே லாக் செய்யப்பட்டிருந்தது தெரிய வருது. வேற வழி இல்லாம ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி பேக் டோரை உதைச்சு திறந்திருக்காங்க. அப்போதான் ஒரு வித்தியாசமான விஷயம் அவங்களோட கண்ணில் பட்டிருக்கு. என்னன்னா பேக் டோர் வழியா யாருமே உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக அந்த பேக் டோரை தடுக்கிற மாதிரி பல்வேறு பூத்தொட்டிகள் அதோட வழியை மறிக்கிற மாதிரி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது தள்ளுனா அவ்வளோ ஈஸியா தள்ள முடியாதபடி அந்த கதவு ஒரு மாதிரி சீல் செய்யப்பட்டிருந்ததுன்னு கூட சொல்லலாம். இது அங்க போன ரெண்டு போலீஸ்க்கும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள போனவங்க ஃப்ரெட் அண்ட் எட்வினாவை கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அந்த வீடு முழுக்கவே தேடுறாங்க. ஆனா ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரெண்டு பேரையுமே காணோம். இதை தவிர்த்து அந்த வீட்டில் சந்தேகப்படுற மாதிரி வேற எதுவுமே இல்லை. அண்ட் இதையுமே சந்தேகம்னு சொல்ல முடியாது. ரீசெண்டா அங்க யாரோ தங்கி இருந்தாங்கன்றதுக்கான ஒரு அடையாளமா இதை எடுத்துக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து அந்த வீட்டில் வேற எதுவுமே வித்தியாசமா இல்லை. ஏன் போலீஸ் தேடி வந்த அந்த ரெண்டு பேருமே அந்த வீட்லயே தான் இருக்காங்க போல நினைச்சாங்க போலீஸ் ரெண்டு பேரும். ஏன்னா அந்த வீட்டை விட்டு அந்த ரெண்டு பேரும் எங்கேயாவது வெக்கேஷனுக்காக இல்லை எங்கேயாவது டிரைவ் போனதுக்கான எந்த விதமான அடையாளத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சரி, அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா இல்ல போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே வந்த போலீஸ்ல ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வீட்டு ஃப்ரிட்ஜில் குடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு பாக்கிறதுக்காக திறந்திருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆபீசர் பண்ணா அது பயங்கரமான பிரச்சனையாகும். ஆனா அந்த சமயத்துல அதை பெருசா யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. சோ அப்படி அவர் ஓபன் பண்ணும்போது தான் அவரு கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு காட்சி அவருக்கு காத்திருந்தது. அப்படி அவர் எதை பார்த்தாருன்னா, அந்த ஃப்ரிட்ஜு முழுக்கவே பெரிய பெரிய மாமிச துண்டுகள் வைக்கப்பட்டிருந்தது அவரோட கண்ணில் பட்டிருக்கு. ஒரு வீட்டு ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி மாமிச துண்டுகள் இருப்பது என்ன தவறுன்னு ஒரு கேள்வி வரலாம். கண்டிப்பா அதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த வீட்டுல இருக்கிறது ரெண்டு வயசானவங்க அண்ட் அவங்களோட ஒரு பையன் மட்டும்தான். மூணு பேருக்கும் சேர்த்தே ஒரு வாரத்துக்கான மீட்டு வாங்கினா கூட அவ்வளோ மீட் தேவைப்படாது. ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் அவ்வளோ பெரிய பெரிய மாமிச துண்டுகள் இருந்திருக்கு. அதை ஒன்னுன்னா அவர் பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. இதுவே அவருக்கு ஆடா தெரிஞ்சிருக்கு. அப்போதான் எதேச்சியா கீழே வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ட்ரேயை கவனிக்கிறாரு. அதை பார்த்ததும் மிரண்டு போயிடுறாரு. ஏன்னா உள்ள இருந்தது வெட்டப்பட்ட ஒரு மனித தலை. இதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆனவர் உடனடியா அவர் கூட வந்த போலீஸையும் கூப்பிட்டு இதை காட்டியிருக்காரு. ரெண்டு பேருமே இதை பார்த்துட்டு வேக வேகமா காருக்கு போய் போலீஸ் ரேடியோல இந்த தகவலை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்த பத்து நிமிடங்கள்ல அந்த ஏரியா முழுக்க பல்வேறு போலீசார் வந்து குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஃபாரன்சிக் டீமும் அடக்கம். வந்த ஃபாரன்சிக் டீமும் அந்த வீட்டோட ஃப்ரிட்ஜில் இருந்த பெரிய பெரிய மாமிச துண்டுகளை எடுத்து கரெக்டாக அலைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அலைன் பண்ணும்போது தான் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டிருந்தது ஒரு உடல் கிடையாது, ரெண்டு உடல்கள்னு தெரிய வந்தது. எஸ், அவங்க கண்டுபிடிச்சது அந்த வீட்டிலேயே வாழ்ந்த ஃப்ரெட் அண்ட் எட்வினாவோட உடல் பாகங்கள் தான்.
இதுல இறந்து போன எட்வினாவோட உடலை விட அவரோட கணவரான ஃப்ரெட்டோட உடல் தான் ரொம்ப மோசமா தாக்கப்பட்டிருந்தது. எப்படின்னா அவரோட தலையோட பின்பகுதியில ஏதோ கனமான பொருளை வச்சு பல முறை தாக்கி இருக்காங்க. இதுல அவரோட பின் தலையில பலமான முறிவுகள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஃப்ரெட்டோட கண்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவரோட பிரைவேட் பார்ட்டும் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. இது இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்க நடக்க தான் இதை பத்தின பல்வேறு ஷாக்கிங்கான நியூஸ் எல்லாம் ஒன்னொன்னா வெளியே வர ஆரம்பிச்சது. அதுல முதல் விஷயம், இது பக்காவா பிளான் பண்ணி நடத்தப்பட்ட கொலைகள்ன்றது. இதை எப்படி சொல்றாங்கன்னா, கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு பேரோட உடல் பாகங்கள்லையும் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாம முழுசுமா ட்ரெயின் செய்யப்பட்டிருக்கு. அவங்களோட உடல்ல இருந்து ரத்தத்தை எல்லாம் ட்ரெயின் பண்ணி எடுத்த வாட்டி சர்ஜிக்கல் ப்ரிசிஷன்ல அவங்களோட உடல் பாகங்கள் எல்லாம் தனித்தனியா வெட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கிரைம் சம்பந்தமா எந்த ஒரு சின்ன எவிடன்ஸும் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த இடமே ஃபுல்லா கிளீன் பண்ண மாதிரி இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த கொலைகள் நடந்ததுக்கும் இந்த உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதற்கும் நடுவுல மூன்று நாட்களாவது மேக்சிமம் இடைவெளி இருந்திருக்கலானும், அந்த மூன்று நாட்கள்ல தான் இந்த கொலையை செஞ்சவன் ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் செஞ்சிருக்கலான்னு சொன்னாங்க. வயசான ரெண்டு பேரை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்ற ஒரு கேள்வியோட இந்த கேஸோட மத்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஆரம்பமாயிருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல முதல்ல இந்த குடும்பத்தை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி விசாரிச்சதுல அந்த வீட்டுல மொத்தமா மூணு பேர் தங்கி இருந்தது தெரிய வந்தது. அதுல முதலாவது எண்பத்தி ஒரு வயதான ஃப்ரெட் ராஜர், இரண்டாவது எழுபத்தி ஒன்பது வயதான எட்வினா ராஜர், மூணாவதா அவங்களோட நாற்பத்தி நாலு வயசான மகன் சார்லஸ் ராஜர்னு மூணு பேர் அந்த வீட்டுல தங்கி இருந்திருக்காங்க. கொலைகளை பத்தி போலீஸ்க்கு தெரிய வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட மகன் சார்லஸ் ராஜரை எங்கேயுமே காணோம். இதை கவனிச்சதும் முதல்ல போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, அப்பா அம்மாவை கொன்ன மாதிரியே புள்ளையவும் கொன்னுட்டாங்களோன்னு தான் நினைச்சிருக்காங்க. ஒருவேளை அப்படி கொல்லலைன்னா அந்த கொலைகளை பத்தி ஏதாவது முக்கியமான தகவல் கண்டிப்பா அவரோட மகன் சார்லஸ்க்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சாங்க போலீஸ். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே போலீஸ் அவரை கண்டுபிடிக்கவும் நினைச்சாங்க, ஏன் தேடவும் செஞ்சாங்க. அப்பதான் அந்த வீட்டுல முக்கியமான தடயம் ஒண்ணு கண்டுபிடிக்கப்படுது. என்னன்னா, அந்த வீட்டுல நடந்த ரெண்டு கொலைகள் சம்பந்தமா எந்த ஒரு தடயமும் கிடைக்க கூடாதுன்றதுக்காக அந்த வீட்டையே சுத்தமா கிளீன் பண்ணி வச்சதா பார்த்தோம் இல்லையா? இருந்தாலும் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காமையா போயிருன்னு அந்த வீட்டை இன்ச் பை இன்ச் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க போலீஸ். அப்போ மாடியில இருந்த ஒரு சின்ன பெட்ரூமோட கீ ஹோல்ல ரத்த துளிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்படுது. அந்த ரூம் யாரோடதுன்னு பார்த்தா இறந்து போன ஃப்ரெட் அண்ட் எட்வினாவோட மகன் சார்லஸோடது. அந்த ரூமை தரவா செக் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு சா, அதாவது ரம்பம் ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சுத்தியல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதை டெஸ்ட் பண்ணும்போது அந்த ரம்பத்தை வச்சுதான் கொல்லப்பட்ட இரண்டு பேரோட உடல் அறுக்கப்பட்டதும் அந்த சுத்தியலை வச்சுதான் ஃப்ரெட்டோட தலையில பலமா தாக்கி இருக்கலாம்னு தெரிய வந்தது. அது வரைக்குமே விக்டிமா இருக்கலாம்னு நினைக்கப்பட்ட நபர் மேலேயே சந்தேகம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல சார்லஸோட பாதுகாப்புக்காக தேட ஆரம்பிச்ச போலீஸ் இப்போ அவரை ஒரு சஸ்பெக்டா தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு மகனே அப்பா அம்மாவை கொலை செய்யற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில அப்படி என்ன நடந்திருக்கும்? இந்த சார்லஸ் எப்படிப்பட்ட நபரா இருந்தாரு, கொலை செய்யப்பட்ட ஃப்ரெட் அண்ட் எட்வினா எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்ற டீடைல்ஸை எல்லாம் தேட ஆரம்பிக்கும் போதுதான் போலீஸ் கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல்வேறு ஷாக்கிங்கான தகவல்கள் ஒன்னு பின்னாடி ஒன்னா கிடைக்க ஆரம்பிச்சது. அது என்னன்றதை பத்தியெல்லாம் அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.